அனைவருக்கும் வணக்கம். இந்த நம் நாட்டு விடுதலை சாத்தியப்படுத்தியவர்கள் சாமானியர்கள் அப்படின்னு கருதுவது காந்தியடிகள் மட்டுமல்ல, எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய அளவில் போற்றப்பட்டிருக்கும் அனைவருமே சொல்லியது போல ரொம்ப இளவயதிலேயே பெரிய முதிர்வுடன் பேசிய பகத்சிங் அவர்களும் சொல்லியிருக்கிறார். பகத்சிங் என்ன சொல்லியிருந்திருக்காருன்னா, ஒரு கிரீடத்தில் மேலே இருக்கிற முத்துக்கள் போல அதன் மேலே இருக்கிற மற்ற அணிகலன்கள் போல நாம் இருந்தாலும் அதற்கு கீழே இருப்பவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய உழைப்பு தான் இந்த சுதந்திர போராட்டம் என்பது. இந்த சுதந்திர போராட்டத்தின் அத்தனை பேரும் வந்து ஒவ்வொரு செங்கல்லும் அவர்களுடைய உழைப்பும் அவர்களுடைய வாழ்க்கையும் தான், உயிரை துச்சமாக மதித்த அவர்களுடைய வாழ்க்கையும் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அதையே தான் வந்து சாய்நாத் அவர்கள் இந்த புத்தகத்தில் சொல்ல முன் வந்திருக்கிறார். நமக்கு பாட புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அனைத்துமே ஒரு சில பெயர்கள் தான் என்கிற பொழுது, இப்போ வந்து எங்களுடைய சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சீக்வன்சஸில் பெரிய ஒரு கூட்டம் கூட்டமாக பின்னாடி மக்களெல்லாம் திரண்டு வருவாங்க. ஒரு ஹீரோவோ இல்லை ஒரு ஹீரோ ஹீரோக்கு எதிரில் இருக்கிறவங்களோ வந்து போரிடுறதா காமிப்பாங்க. ஆனால் அதிலெல்லாம் பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் வந்து எங்களுடைய சினிமா பாஷையில் சொல்ல போனால் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்ஸ். அந்த கூட்டத்துக்காக அப்படி க கொண்டு வந்து நடிக்க வைப்போம். ஆனால் நாம் பார்த்துருக்கிற மிகப்பெரிய ஒரு இந்த சுதந்திர போராட்டத்தில் நாம் லட்சோப லட்சங்களான மக்கள் அனைவரும் மாண்டிருக்கின்றனர் என்று படித்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் யார் என்று ஒவ்வொருத்தரையும் எடுத்து பார்த்தோமே என்றால், அந்த இடத்தில் அவர்கள் செத்து போவதற்காக தயார்படுத்திக் கொண்டு அதை பற்றி எந்த பயமும் இல்லாமல் வந்து நின்றவர்கள்தான். ஏதோ ஒரு பெரிய மழை வெள்ளம் வந்துவிட்டது, அதனால எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு கணக்கு கிடையாது. இறந்து போவோம் என்கிற ஒரு அச்சம் இருந்தாலும் கூட ஒரு கொள்கைக்காக, ஒரு சித்தாந்தத்திற்காக, தன் நாட்டிற்காக, தான் இருப்போமோ இல்லையோ அடுத்த தலைமுறையினருக்காக வந்து நின்றவர்கள்தான் ஒவ்வொருத்தரும். அவரோடு அவர்களுடைய ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு உந்துதல், அது என்ன ஒரு தைரியம், அப்படி ஒரு தைரியத்தில் வந்து எல்லாருமே வந்து நின்றுட முடியுமா அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு எழுத்து தான் சாய்நாத் அவர்களது. சாய்நாத் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலாக பத்திரிகை துறையில் இருக்காரு. ஆனால் அவர்கள் வந்து இந்த இந்திய நாட்டை வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே கிலோமீட்டர்ஸ் வந்து அவர் பலமுறை பயணிச்சிருக்காரு அப்படின்றது. அந்த பலமுறை பயணங்கள் என்பது தன்னுடைய வேலைக்காக மட்டுமல்ல, ஒரு விவசாயிகளுடைய தற்கொலைகளை பற்றி பேசுவதற்காக, அறிந்து கொள்வதற்காக, அவர்களுடைய விஷயங்களை அனைத்தையுமே இந்த சமூகத்திற்கு முன்பு கொண்டு வந்து சொல்வதற்காக மட்டுமல்ல, தான் தெரிந்து கொள்வதற்காகவும், தன் அவர் அவருடைய வார்த்தைகளிலேயே சொல்ல வேண்டும் என்றால், நான் சந்தித்த முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்னுடைய தாத்தையா. ஆனால் அந்த தாத்தையாவை நான் சுதந்திர போராட்ட வீரர் என்று தெரிந்து கொண்டது மிக மிக சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு அப்படின்னு கடைசியில் அவர் எழுதியிருக்காரு. அந்த ச தாத்தையானால மட்டும் கிடையாது, எங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க, தாத்தையா அப்பப்போ வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாரு, அப்போல்லாம் நாங்கள் வந்து இப்போ சுதந்திர போராட்டத்தை பற்றி அங்கிருந்து நான் தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு நான் போன இடங்களில் எல்லாமே அவர்களை நான் பார்த்தேன் என்று. இப்படி போகும்போது இந்த புத்தகம் என்ன பெருசாக பேசிருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு உயிரை துச்சமாக நினைச்சு எந்த போற்றுதலுமே இல்லாமல் ஒரு நிழல் மனிதர்களைப் போல, ஒரு சாதாரண ஒரு ஒரு புரிதலுக்காக இல்லை, நானும் இந்த சுதந்திரத்தில் போராடினேன் என்கிற ஒரே ஒரு ஒப்புதலுக்காக அவர்கள் கேட்டது எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாய்நாத் அவர்கள் கிட்ட, நாங்க பரிசுகளுக்காக போராடவில்லை, சுதந்திரத்திற்காக போராடினோம் என்று. அவர்களுக்கு பரிசும் தேவைப்படவில்லை, சுதந்திரத்தினால் வந்திருக்கும் பெயரும் தேவைப்படவில்லை. ஆனால் நான் இதற்காக போராடினேன் என்ற ஒரு ஒப்புதல் தேவைப்பட்டிருந்தது என்பது அவர் எல்லோருடனும் பேசும்பொழுது அவர்கள் ரொம்ப பெருமையாக அல்லது ரொம்ப மகிழ்ச்சியாக, என்னையும் நீ வந்து மதிச்சு பேசுறியா என்கிற ஒரு இடத்திலிருந்து அவர் பேசினதை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அவை அனைத்துமே மிக முக்கியமான ஒரு பதிவுகளாக நான் பார்க்கிறேன். நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் இங்கே பதிவு செய்திருக்கிறது ஒரு பதினாறு பேரை தான் அவர் என்று சொல்கிறார். ஆனால் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுடைய ஒரு அந்த வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிற அந்த பணியை அவர் மதித்திருக்கிறார் என்ற ஒரு மகிழ்ச்சியை அவருக்கு கொடுத்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். அந்த மகிழ்ச்சியை நாம் அந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நாம் கொடுக்க தவறிவிட்டோம். கரெக்டாக சொல்ல போனோம்னா, நம்ம எல்லாருக்குமே சுதந்திர போராட்டத்தை பற்றி பாடப்புத்தகங்கள்ல தெரிஞ்சதை விட நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாராவது இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம அது வந்து காது கொடுத்து கேட்டிருக்கோமா அப்படின்னா கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம காது கொடுத்து கேட்டிருந்தோம்னா, நம்ம சின்ன வயசுல நம்ம தாத்தாவோ அவங்களுடைய யாரோ உறவினர்கள் அனைவருமே வந்து இந்த போராட்டத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க பங்கு பெற்றிருப்பார்கள் என்று தான் நாம் நினைத்திருக்கிறோம். ஆனால் நாம் அதை கவனிக்க தவறிவிட்டோம் என்கிற ஒரு உண்மையை இந்த புத்தகம் நமக்கு உணர்த்துகிற ஒரு நேரமாக இருக்கிறது. இந்த புத்தகம் இன்று வெளியிடப்படுவது ஒரு தற்செயலாக இன்று ஒரு இந்த தேதி இன்னைக்கு தான் வந்து கிடைச்சது அப்படின்னு சொன்னார். ஆனால் இது ஒரு மிக முக்கியமான ஒரு தற்செயல் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு பக்கம் எப்படி இழுத்து செல்லப்படுகிற ஒரு இந்த நாடு, ஆனால் இந்த நாட்டிற்காக உழைத்தவர்கள் அவர்களை போற்றும் விதமாக நாங்க நாம இங்கே குழுமி இருக்கின்ற கூடியிருக்கின்ற இந்த ஒரு இந்த ஒரு சிறிய அரங்கில் இருக்கிறவர்கள் அனைவருமே கூட அந்த சுதந்திர போராட்டத்தை, அந்த போராட்ட வீரர்களின் வாழ்க்கையை திரும்ப பேசி அவர்களை அறிந்து கொள்வதன் மூலம் அவர்கள் செய்தார்கள் அல்லவா? இப்போ ரொம்ப அழகாக வந்து கவிதா சொல்லியிருக்காங்க, நாலு விஷயங்கள் தான் இதுல வெளியே தெரிய வந்திருக்கு அப்படின்னு. தன்னலமற்ற ஒரு போர்க்குணம், எதற்காக போராடினோம் என்பதில் எல்லோருக்கும் இருந்த ஒரு கூட்டு உணர்வு, அதன் பிறகு எதையும் எதிர்பார்க்காத ஒரு ஒரு நிலை, அவை அனைத்துமே அவர்கள் இன்றும் இங்கே நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அவர்களுடைய கதைகளை, அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பேசுவதன் மூலமாக, அவர்களின் மூலமாக இன்னொரு சுதந்திர போராட்டத்தை நாம் இங்கே துவங்கி இருக்கிறோம், நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த சுதந்திர போராட்டம் ஒரு பத்தாண்டு பதினான்கு ஆண்டு காலமாக வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது, முடக்கப்பட்டு இருக்கின்றோம். ஒரே ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூல நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். போன முறையோ அதுக்கு முன்னாடி முறையோ வந்து இந்த எலெக்ஷனுக்கு நீங்க ஒரு ரெண்டு கேள்வி யாரையாவது கேட்க விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்டபோது நான் சொன்னேன், இல்லை கேட்க விரும்பல, ஆனால் சொல்ல விரும்புகிறேன், மோடி அவர்களை நீங்கள் தயவு செய்து போட்டியிடாதீர்கள் என்று சொன்னேன். அதை எனக்கு எதிராக திருப்பி அதன் பிறகு எனக்கு வந்த ஃபோன் கால்ஸாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், அப்படி நம்ம எல்லோரையும் முடக்குவதற்காக ஒரு வார்த்தையை நம்ம எடுத்துட்டோம்னாலே அதையே நமக்கு எதிராக இன்றே சொன்ன சொன்னது போல கோவில்களுக்கு நாம் செல்ல வேண்டாம் என்று சொல்கிறோம் என்கிற மாதிரியான பொய்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றது. இதை அனைத்தையும் எதிர்கொண்டு இதை எழுதியவர் சாய்நாத் அவர்கள். அதை நாம் வாசித்து கொண்டிருக்கின்றோம், அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் நமது போராட்டத்தின் ஒரு பகுதியாக நான் பார்க்கிறேன். மிக முக்கியமாக வந்து சாய்நாத் அவர்களுடைய எழுத்து, நான் எப்பொழுது இதை பற்றி கேட்க பார்க்க ஆரம்பித்தேன் என்றால், பரி என்கிற ஒரு நெட்வொர்க்கில் யாருமே பேசாத ஒரு விஷயத்தை அவர் பேசியிருந்தார்.
நமது எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவர்களை பற்றி பேசுவதே பெரிய விஷயம் என்றால் அந்த இடத்தில் இருக்கிற பெண்களினுடைய வேலையை, உழைப்பை பற்றி அவர் எழுதியிருந்தார். அவருடைய எழுத்து எந்த அளவுக்கு கூர்மையானதோ அவருடைய கேமரா அதைவிட கூர்மையானது என்று நினைக்கிறேன். இதுல இருக்கிற எல்லா போட்டோகிராஃப்ஸும் அவர் வந்து நீங்க அந்த கியூஆர் கோட்ல போனீங்கன்னா எல்லா பியூட்டிஃபுல் போட்டோகிராஃப்ஸ், அந்த மாதிரியான ஒரு பதிவு, அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கும் அந்த ஒரு போட்டோகிராஃப்ஸ்ல. அந்த மாதிரியான போட்டோகிராஃப்ஸ்ல வந்து பெண்களுடைய, எளிய மக்களுடைய, உழைக்கும் வர்க்கத்தினுடைய பெண்களுடைய உழைப்பை அவர் பதிவு செய்திருந்தார். அவர் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வயல்களில் வேலை செய்கிற பெண்கள், மற்ற வேலைகளை செய்கிற பெண்கள் அனைவருமே குனிந்து எவ்வளவு நேரம் தன்னுடைய வாழ்நாளில் குனிந்து வேலை செய்து செலவிடுகிறார்கள் என்பதை பற்றி அவர் ஆராய்ந்து அதை கணக்கிட்டு பேசியிருந்தார். மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் இது கருதினேன். அன்-, அன்றிலிருந்து அவருடைய எழுத்தை பின்பற்றி கொண்டிருந்தேன். இதை பற்றி நாம் எங்கேயாவது யோசித்திருக்கின்றோமா? நமது பெண்கள் செய்கின்ற வேலைகள் அனைத்தையும் வீட்டு வேலை அப்படி இப்படின்னெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தாலும் கூட அவங்க குனிந்து அந்த நாட்டு நடுவதா இருக்கட்டும், ஒவ்வொரு பயிரிடுகிற விவசாய தொழிலில் செய்யக்கூடிய எல்லா வேலைகளாக இருக்கட்டும், ஒரு பெண் குனிந்து எழுந்து குனிந்து குனிந்து செய்கின்ற வேலை என்பதை பற்றி அவர் கவனத்தை திருப்பி இருந்திருக்கார். இதுல வந்து நிறைய நான் பேசணும்னு நினைச்சிருந்த சில பெண் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி கவிதா பேசிட்டாங்க. ஆனா மிக முக்கியமாக ஒரு சுதந்திர போராட்ட வீரர் பத்தி நான் இங்க வந்து உங்களுக்கு வாசிச்சு காமிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த ஹவுசா பாய் அப்படின்ற ஒரு, அ, அவங்க வந்து ரொம்ப அழகான ஒரு விதத்துல அந்த கட்டுரையை அவர் எடுத்திருப்பாரு. அதனுடைய தலைப்பை என்னவா இருக்கும்னா, நடிகை போராளி அப்படின்னு போட்டிருந்திருப்பாரு. ஸோ இங்கே வந்து ஒரு சக நடிகையாக அந்த பகுதியை வாசிக்கணும்னு நினைச்சேன். பட் இங்கே வந்து வேறு ஒரு பகுதியை வாசிக்கிறேன்னா, ஆ, பகத்சிங் ஜுக்கியானனுடைய போராட்டம் அப்படின்றத பத்தி பேசியிருக்காரு. ஆகஸ்ட் பளபளப்பான ஒரு பைசா நாணயத்தை பரிசாக முன்ஷியிடமிருந்து பெற மேடையில் அவர் இருந்தார். பல பள்ளிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மூத்த அதிகாரி தான் முன்ஷி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டின் பஞ்சாப். அவருக்கு பதினோரு வயதுதான். மூன்றாம் வகுப்பு மாணவர். வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார். முன்ஷி அவரின் தலையில் தட்டி கொடுத்து பிரித்தானியா வாழ்க, ஹிட்லர் ஒழிக என முகு-, முழக்கமிடும்படி கூறினார். இளம் பகத்சிங், பிரபல பகத்சிங்குடன் உ-, குழப்பிக்கொள்ள வேண்டாம், விழா பார்வையாளர்களை பார்த்து கத்தினார், பிரித்தானியா ஒழிக, இந்துஸ்தான் வாழ்க என்று.
துடுக்குத்தனத்துக்கு உடனடியான எதிர்வினையும் கிடைச்சது. அங்கேயே முன்ஷி அவர் அடிச்சாரு, பல்லு உடைஞ்சது. பஞ்சாப்ல கொடுமையான தண்டனைக்கான ஆதி ஆயுதமாக பயன்படுத்தப்படும் முசுக்கொட்டை பரம்பில் தான் அடி விழுந்தது. அதுக்கப்புறம் அவருடைய படிப்பே முடங்கி போச்சு. பதினோரு வயசுல ஒரு குழந்தை தனக்கு முதலாவதாக கிடைச்சிருக்கிற அந்த ஒரு காயினை வச்சுக்கிட்டு என்ன கோஷம் போடுது? பிரித்தானியா ஒழுக இந்துஸ்தான் வாழ்க என்கிற ஒரு கோஷம் போட வேண்டும் என்றால் அவனுடைய வீடு எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும், அவனுடைய பார்வை எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும். இது வெறுமனே ஒரே ஒரு நாளில் வந்துவிடக்கூடியது அல்ல என்பதும், அத்தனை வருடங்களாக இந்த குழந்தைகளின் வீட்டிலோ இல்லை அவர்களை சார்ந்திருக்கிறவர்களோ எப்படிப்பட்ட போராட்டங்களை இந்த குழந்தை பார்த்திருக்கும் என்பதை. அதே மாதிரி வந்து அவங்க நைன்டீன் நைன்டியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டத்தை அவர்கள் எதிர்கொள்ள நேர்ந்த போது பிரிவினை நேர்ந்தது. அதுக்கப்புறமா அவங்க அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை அவருடைய பையன் சொல்றாரு. அப்போ எங்களை எல்லாரையுமே இவர் வந்து நிறைய முஸ்லீம் தோழர்களை, நாடு பிரிவினை ஆளான போது வந்து நிறைய முஸ்லீம் தோழர்களை இவர்களுடைய வீட்டில் வைத்து அவர்களை அனுப்பி வைத்தார்கள் என்று சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த குடும்பத்துக்கு ஆழ்துளை கிணறுக்கும் பயங்கரவாதத்துக்கும் இடையே சில நிமிடங்கள் இடைவெளி தான் இருக்கிறது அப்படின்ற நேரத்தில் மூணு பசங்களையும் கூரை மேலே ஏற்றிட்டு, ஏன்னா இவரும் இவருடைய பெயரும் அவங்களுடைய தாக்குதல்ல இருந்திருக்கு. அப்படி மூணு பசங்களையும் ஏற்றிட்டு சொன்னாங்க, ஒன்றுமே பயப்படாதீங்க, இதையும் நாம எதிர்கொள்வோம் அப்படின்னு. ஆனால் இவரை சுடுவதற்காக வந்த இருந்த ஒரு பயங்கரவாதி ஆழ்துளை கிணற்றில் பொறிக்கப்பட்டிருந்த பெயரை பார்த்தார். பிறரிடம் திரும்பி அவர் சொன்னார், நம்ம இலக்கு பகத்சிங் ஜுக்கியான் என்றால் நான் இதில் ஏதும் செய்ய போவதில்லை. ஏன்னா பிறகுதான் உண்மை தெரிய வந்தது, அந்த பயங்கரவாதியின் தம்பி பகத்சிங் உதவிய இளைஞர்களில் ஒருவர் என்று. அப்படி அவருடைய அந்த போராட்டம், அவருடைய அந்த துணிவு அந்த நேரத்திலும் அவரை காப்பாற்றியது. ஆனா அந்த பகத்சிங் ஜுக்கியான், ஜுக்கியான் அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் தருகிறார் இதில். ஜுக்கி அப்படின்றது வந்து ஸ்லம், it's a slum. அப்போ ஸ்லம், ஜுக்கியான்னா ஸ்லம்மில் இருப்பவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய பேர் அப்படி ஆனி ஆகி போனது. அந்த நேரத்தில் வந்து நாங்கள் இந்த பிரிட்டிஷ் ராஜுக்கு எதிரே நாங்கள் போராடினோம். எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, அந்த பிரிட்டிஷ் ராஜ் என்றேனும் விழுந்து விடும் என்று. எங்களுக்கு இப்பொழுதும் நம்பிக்கை இருக்கிறது, இந்த ராஜ் விழும் என்று என்று சொல்லி முடித்தார்.
அப்படி எத்தனையோ எத்தனையோ போராளிகள், ஆனால் அவர்கள் இருந்த எல்லாருமே சொல்றாங்கன்னா நான் பெருசா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா இருந்தது. சங்கரைய தோழரும் அதே தான் சொல்லிட்டு இருக்காரு, நான் எதுவுமே செய்யல. ஆனா பார்த்தா எத்தனை முறை அவர் வந்து ஜெயில்ல சிறைவாசம் இருந்திருக்காரு. சிறைவாசல்ல இருந்திருக்கும் போது அவர் ரொம்ப யங்ஸ்டர். அப்போ சிறையில் வந்து நிறைய பேருக்கு சரியான சாப்பாடு இருக்காது, ஒரு பிரிவுகள் இருந்தது, ஏபிசி அப்படின்ற மாதிரியான பிரிவுகள் இருந்த பொழுது அவர் அதுக்கு அதற்கு எதிராக ஒரு ஒரு போராட்டம் நடக்குது. அதில் போராட்டத்தில் கலந்துகிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த போராட்டம் கடைசியில் பத்தொம்போது நாட்கள் நடந்ததன் பிறகு அது வெற்றி அடைஞ்சிருக்கு. அதை பற்றி அவர் பேசும்போது கூட எல்லாரும் செஞ்சாங்க, நான் அதோட செஞ்சேனே தவிர நான் பெருசாக ஒன்றுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த சங்கரையா தோழருடையவும் நல்லக்கண்ணு ஐயா அவர்களுடையும் ஒரு சந்திப்பு மிக அற்புதமான ஒரு புகைப்படத்தை என்னுடைய இன்னைக்கு என்னுடைய முகநூல் பக்கத்தில் நான் வந்து பகிர்ந்து இருந்திருக்கேன். அந்த ஒரு சந்திப்பில் அவர்கள் இருவரும் நம்பிய ஒரே கனவு, அந்த கனவை பார்த்த பொழுது அவர்கள் இருவருக்கு நடுவில் இருந்த நட்பை பார்த்து நெகிழ்ந்து நின்னிருக்கின்ற சாய்நாத் அவர்களை பார்த்து கொண்டதும் அவருடைய பு அவருடைய புகைப்படங்களை கூட இருந்தவர்கள் அதை எப்படி பார்த்தார்கள் என்பதையும் இதிலே பதிய வச்சிருக்காங்க. இப்படி நிறைய கதைகளினூடே என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா, இதனுடைய இன்னொரு பதிவாக மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் என்ன பார்க்குறேன்னா, இளைஞர்களிடையே இவர் போய் இதை கொண்டு போய் சேர்க்கிறார் அப்படின்றது. இளைஞர்கள்னா காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறவங்க மட்டும் கிடையாது. இந்த புத்தகத்தினுடைய ஒரு இல்லஸ்ட்ரேஷன், பொம்மை கதைகள் மூலமாக இந்த கதைகள் அனை பொம்மைகள் மூலமாக இந்த கதைகள் அனைத்துமே இளைய குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்கின்ற ஒரு வடிவமும் இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறது. எதையெல்லாம் இருட்டடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் முறியடிக்கிறதுக்கான ஒரு ஆயுதம் சாய்நாத் அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். அவருடைய ஆயுதம் மற்றவர்கள் எடுத்தது போல துப்பாக்கி அல்ல, இல்லை வெடிசால் கிடையாது. அவருடைய பேனாவும் அவருடைய கேமராவும் அவருடைய பேச்சும் அவர்தான். நான் என்ன நினைக்கிறேன்னா, பத்மபூஷன் பத்ம விருதுகள் அனைத்தையுமே எனக்கு வேண்டாம், நான் ஒரு பத்திரிகையாளன், எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு அவர் கேட்கறது வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் சொல்லும் அதே ஒரு இதில் தான் நானும் பார்க்குறேன். எங்களுக்கு எதுக்கு பரிசு, நாங்கள் எங்கள் நாட்டிற்காக நாங்கள் வேலை செய்கிறோம் என்கிறார் என்கிற அதே தொனியில் தான் இருந்திருக்கிறது. அந்த தொனியை இந்த புத்தகத்தின் மூலமாக நான் கண்டறிய முடிகிறது. இதை நாம் அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம். மிக முக்கியமாக இதில் பேசியிருப்பவர்கள் அனைத்துமே, இன்னும் இருக்கிறவர்களை அனைவரையுமே நாம் சந்திக்க இயலுமா, இல்லை அவர்களுடைய சந்ததியினர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியுமா? அதன் பற்றி நாம் யோசிப்பதுதான் வந்து அவர்களுக்கு செலுத்தும் மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மற்றபடி இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு புரட்சியை செய்திருக்கின்ற சாய்நாத் அவர்களுடைய புஸ்தகத்தை பற்றி நான் பேச வேண்டும் என்றால் அதை முதலில் நான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு எனக்கு புரிதல் இருக்கிறதா என்றால் அவங்களுடைய அந்த ஒன் அந்தந்த பாகத்திற்கு அவர் சென்றிருக்கிறார், அந்த இடத்தில் இருக்கின்ற நிலைகள் என்ன என்பதை பற்றி ஒரு பத்திரிகையாளருக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியவில்லை. அதனால் வந்து அதை எதையும் வந்து என்னால் குறிப்பிட்டு சொல்ல இயலாது. ஆனால் இந்த புத்தகம் எனக்குள் என்ன பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை இங்கே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த ஆயுதத்தை எங்கள் கையில் நீங்கள் குடித்து கொடுத்து விட்டீர்கள். இந்த ஆயுதம் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அவங்க எல்லாரும் சொன்னது போல எங்களுக்கு எந்த ஆயுதம் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஆயுதத்தை வச்சு நாங்கள் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோன்றது தான் மிக முக்கியமானதாக இருக்கிறது என்பது போல தான் இந்த ஆயுதத்தை இன்றைய நாளில் பெற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். இது ரொம்ப சரித்திராத்மான ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட்டாக நான் நினைக்கிறேன். இது இங்கே நாம் நின்று கொண்டு பேசிக்கொண்டிருப்பதும் சொல்ல நினைப்பதும் அனைத்தையுமே நாலாபுறத்துக்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ளுவோம் என்று. மற்றது இங்கே இருக்கின்ற என்னுடைய அருமை தோழி kanimozhi அவர்கள் இருக்கிறார்கள், எம்பி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை முதல்ல வந்து கவிஞர் எம் kanimozhiன்னு சொன்ன உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டது, அவர் அவங்க எம்பி இல்லை அப்படின்னு. ஆனால் ரொம்ப அழகான விதத்தில் வந்து தோழர் வந்து அதையே திரும்ப சொல்லி கொண்டிருந்திருக்கிறார். ஏனென்றால் இங்கே ஒரு புத்தகத்தை நாம் வெளியிடுகிறோம், இந்த புத்தகத்தை ஒரு கவிஞரிடம் நாம் கொடுத்திருக்கின்றோம் என்பதை பற்றி சொல்கிறார். அவர்கள் செய்கின்ற எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், உங்களுடன் அனைவரும் பயணிப்பு பயணிப்பதற்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று. நன்றி, இந்த வாய்ப்பிற்கு நன்றி.